நாம என்ன நினைக்கிறோம் இட் பிலாங்ஸ் டு அஸ் இல்லையா இல்ல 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 எழுபத்தி வயசுல தெரிஞ்சு பேரும் ஓனர் ஆளுன்னு ஏன்னா நீங்க சொன்னது எதுவுமே அந்த உடம்பு கேட்காது இரவு தந்தான் ஓசியில கொடுத்தான் இத்தனை வருஷம் குடுக்குறேன் லீஸ் இல்ல டெனன்சி அக்ரிமெண்ட்ல ஒண்ணுமே இல்ல அது எந்த அக்ரிமெண்ட் இல்லாம ஃப்ரீயா கொடுக்குறான் சட்டப்படி பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை என்ன கேட்டா வி ஆர் ஸ்பாட்டிங் ஆன் சம் ஒன்ஸ் லேண்ட் பேசிக்கலி நீங்க தான் அந்த எக்ஸ்பர்ட் ஆச்சா அப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம்

சரி இதெல்லாம் நமக்கு ஒண்ணு பாட்டு போட்டுக்காரு நமக்கு எல்லாரையும் பார்த்து முடியல கத்தி பார்த்தோம் கூப்பாடு போட்டு பார்த்தோம் ஊரல உருவெல்லாம் பேசி பார்த்தேன் கத்தணும் எல்லாம் முடியல ஒரு கேச போட்டு கடவுள் மேல அவரு தான் வந்து டிஃபெண்டன் நான் பிளேன்டிஃப் போட்டு இந்த மாதிரி இத்தனை வருஷம் என் கூட இருந்த என்னுடைய கணவனோ மனைவி அந்த உறவெல்லாம் இருந்தவர் வந்து சொல்லாமல் கொல்லாமல் நோட்டீஸ் கொடுக்காம கடவுள் வந்து ஆள கலாப்பிட்டான் அவனை எனக்கு திருப்பி கொடு அதுக்கு இவ்வளோ கம்பன்சேஷன் ஜெனரல் டேமேஜஸ் ஸ்பெசிஃபிக் டேமேஜஸ்ன்னு போட்டு அடித்து ஒரு பெட்டிஷனை போட்டு கோர்ட்டில் தாக்கல் பண்ணால் இது கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது ஏன் அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது அதனால போனால் போகட்டும் போடாமருகா என்ன முருகா என்ன முருகா பாட்டுதலும்